பதிமூன்று வருஷமாக இருந்த வருத்தம் மாறி இருக்கு. மனநோய் மனநோய்
உண்மைக்குமா? ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்து இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகணும்.
ஐயோ, எனக்கெல்லாம் நன்மையை காட்டியிருக்கிறார்.
உண்மையாவா?
ஓ.
சரியான ஒரு என்ன சொல்றது கஷ்டமான ஒரு பாதை மக்களை வந்து மேலே
அவருக்கு அவருக்கும் விசா வர இவருக்கும் விசா வந்துடு. ரெண்டு பேரும் ஒரு மாதத்தில் போயிட்டாங்க இந்த கோயிலுக்கு வந்து.
வந்துடுது அப்படி. சரி, அப்படி அந்த மாதிரி பழக்கி விழுந்தாங்க. இந்த பாருங்க, எல்லாரும் வந்து சேத்துக்கால வரையினம்.
ரத்தம் சுத்தி இருக்கிறேன்.
ரத்தம் சுத்திகரிக்கிறது அவங்களுக்கு. பாம்புக்கு இந்த பால் மேலாம் வச்சு என்ன என்ன நினைக்கிறீங்க வந்து இந்த மகி மகிமையை பற்றி சொல்லுங்க.
எங்களுக்கு அந்த மாதிரி நல்ல புதுமைகள் செய்து கொண்டு இருக்கிறார். கேட்குற வரங்கள் எல்லாம் உண்மையாக கிடைக்குது.
நல்ல ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கா? எல்லா ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. யானையில எல்லாத்தி என்னென்ன போகிறது இதுக்குள்ள வந்தாச்சு. இங்கே பாருங்க, ரைட். செருப்போட போமே வேற வழி இல்லையா? என்னென்ன போகிறது? அங்கால இன்னும் கொஞ்சம் சேறு கூட நிற்கிது போலையா? பாதை போகணும். பெருசாக தூரம் வண்டி இல்லை. எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா லைன் வேற வேற அப்படியே இந்த ரோட்டு தாண்டி போகும். இந்து மதக்காரர், கிறிஸ்தவாக்கள் எல்லாரும். ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் மக்களை வந்து ஒரு அதிசயமான ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன்னாரில் இருக்கிற முழங்காவில் சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில்னு சொல்லி வந்து எல்லாரும் வந்து நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. சரியான வந்து ஒரு சக்தி வாய்ந்த கோயில் உண்டு. சொல்லப்போனால் மக்களை வந்து நிறைய பேர் வந்து இலங்கையிலிருந்து வேறு வேறு ஊரில் இருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் வந்து இங்கே தங்கி அடுத்த நாள் காலையில் போவீங்கன்னா, குறிப்பாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் வந்து இந்த முதலாவது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து கூட்டமாக அறியணும். ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். சொல்லப்போனால் வந்து பாருங்கள், வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இருக்கணும். வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த கோவின் ஆரம்பம் முதல் இப்போ நாங்கள் இப்போ இதில் வந்து பார்க்குறது வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்தோனியார். அடுத்தது நாங்கள் இப்போ அந்த மெயின் ரோட்ல இருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து வரணும். அந்த இடத்துல இருந்து அப்படி நடந்து நாங்கள் வாரால அவங்களை காட்டிக்கொண்டு அப்படி இங்கே உள்ள விஷயங்களை காட்ட போகிறேன். முக்கியமாக மக்களை வந்து எங்கென்ன சேனலுக்கு மேலே வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் மக்களை வந்து இந்த முழங்காவில் மன்னாருக்கு போகிற மெயின் ரோட்டால் அப்படி வந்தோம்னா அதில் பாருங்கள் தேவாலயம் இருக்குது. நாங்கள் அப்படியே இங்கால பார்த்தோம்னால் மன்னாருக்கு போகலாம். அப்படியே ரோட்டிலெல்லாம் சரியான கடையெல்லாம் போட்டு என்ன சொல்கிறது, அவ்வளோ மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. உள்ளே வந்து நிறைய பக்தர் மேலே இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்து மதக்காரர், கிறிஸ்தவாக்கள் எல்லாரும். சரியான வெயிலா பாருங்க. இன்றைக்கு வந்து மாதத்தில் முதலாவது செவ்வாய்க்கிழமை இங்கே இப்படி தான் இருக்கும்.
இது ஒரு யாத்திரை ஸ்தலம் மாதிரி மக்களையா. இல்லை பாருங்க, லைனில் வந்து எல்லோரும் நின்று அதில் கும்பிடினோம். என்ன காரணம் என்றால் அதில் ஒரு அந்தோனியாரோட சுருவம் ஒன்று இருக்குது. இதான் முதல் வந்து இங்கே வந்து வச்சு உண்டாக்கினவையா. நிறைய கார்கள் வாகனங்கள் எல்லாம் ஆக்கெல்லாம் வந்து இது வந்து இப்போ கட்டினது. இந்த தேவாலயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதலான் கட்டப்பட்டது. அதுக்கு முன்னே வந்து இருந்த முதலாவது கோவிலான் இந்த கோவில். இது சின்னனாக இருந்து அதுக்கப்புறம் இதை பெருப்பிச்சு இங்கே கட்டினவ. நாங்கள் அப்படி காட்டுக்கு போகலாம். காட்டுக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் அங்கேயும் ஒரு என்ன சொல்கிறது அந்தோனியார் இது ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம். அப்படியே பாருங்க, சுற்றி உள்ள விஷயங்கள்லாம் பார்த்து கொண்டு அப்படியே வந்தோம் என்றால் எல்லோரும் வந்து தங்களோட காணிக்கையை நிறைவேற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த பனிசுகள் பிஸ்கெட்டுகள் அதுகள் ஒவ்வொரு ஒரு அந்த சாப்பாடு பொருட்களை கொண்டு இருக்கணும். நான் பாருங்க, இப்படி வெயிலுக்குள்ள எல்லோரும் அப்படியே லைனில் நிற்கணும். அப்படியும் ஒரு ஆள் கார்சில இருந்து முன்னுக்கு போய் கும்புறனால் எப்படியும் ஒரு மாதத்தெல்லாம் பிடிக்கும். வாராக்கள் முதலாவது இங்கே இருந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மறுபடியும் காட்டுக்கு போகணும். பார்த்தீங்களா, அவ்வளோ லைனில் நின்று. இது மட்டும் இல்லை மக்களை வந்து இன்னும் நிறைய உள்ளுக்குள்ள ஆக்கள் இருக்கணும். எல்லோரும் வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு மணி போல் வந்துச்சுன்னா அஞ்செல்லாம் முடித்து அவையில் ஒரு ஏழு மணி எட்டு மணி போல் தான் போவினோம் இரவு. ஒவ்வொரு செவ்வாயும் இங்கே மக்கள் வெறிவினோம். அதை விட வந்து முதலாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் முதலாவது செவ்வாய் தான் செவ்வாய்க்கிழமை தான் இப்படியான ஒரு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ வழிபாடு நடக்குது. இப்போ என்னென்னு உள்ளே போடுறது பாப்போம். எல்லோரும் குடும்பம் குடும்பமாக பார்த்தீங்கன்னா வந்து தங்கண்ட வேண்டுதலை நிறைவேற்றிவினோம். கண்டிப்பாக எல்லாட்ட வேண்டுதலும் இங்கே வந்தால் சரியான சரியான நம்பிக்கை வச்சு என்ன சொல்கிறது மனசால் வேண்டினால் எல்லாருக்கும் நினைச்ச விஷயம் அப்படி நடக்குமாம், சக்ஸஸாக.
மீண்டும் ஒரு ரம்மியமான
இவ்வளவு மக்கள் கூட்டம் அதிகமாக வரினமென்றால் எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். என்ன
அற்புதங்கள் நிறைந்த பிரசன்னத்துக்குள்ளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். பல்வேறு இடங்களிலே இருந்து பலவிதமான வேண்டுதல்களோடு, விண்ணப்பங்களோடு, கண்ணீர் கவலைகளோடு
பல ஊரில் இருந்து வரையணும் இங்கே. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கையில இருந்து எல்லா இடத்துல இருந்து இங்கே வருவினம் மக்கள்.
புனித அந்தோனியாருடைய பரிசுத்த கணம் நிறைந்த தூய்மையும் தயாபரமும் கமழும் அவருடைய பாதம் நாடி வந்திருக்கிற
எப்படி உள்ளே போகிறது?
சந்நிதி தெய்வீகம் விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள மன்னா, நம்முடைய இதயத்தினுடைய காயங்களை ஆற்றுகின்ற மருத்துவர், நம்முடைய வாழ்வின் தேடல்களை ஒரே பார்வையிலே சரி செய்கின்ற பரிசுத்தர் நம்மை பார்ப்பதற்காய் நம்முடைய இடமிருந்து வந்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் நாடி வந்திருக்கிறேன்.
திருவண்ண வழிபாடு நடக்குது. எவ்வளவு வாகனங்க என்ன சொல்ல முடியல. அவ்வளோத்துக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் நடக்கும். மக்களை வந்து வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட வேண்டுதலை வந்து இங்கே வந்து நிறைவேற்றி வேணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நோய் நொடிகள் இருந்து பாதிக்கப்பட்ட ஆட்கள், பிள்ளை வரம் வந்து இல்லாத ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான முறையில் வந்து அவங்க தங்களோட வேண்டுதலை வந்து நம்பிக்கையோடு வச்சால் ஸோ அது சரியாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நிறைவேறுமா. ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி அப்படியே காட்டுக்கு போக போகிறோம் மக்களையா. பார்த்தீங்களா, லைன் வேற வேற அப்படியே இந்த ரோட்டு தாண்டி போகும். அவ்வளோத்துக்கு மக்கள் எல்லாம் லைனில் நின்று தான் கும்பிடுவினோம். யாருமே அந்த ஒவ்வொருத்தரை இடித்து இடித்து அப்படி முன்னால் பின்னால் தள்ளி அந்த வேலையெல்லாம் நடக்காது. அப்படி வந்து ஏதாவது செஞ்சால் வந்து அவையில் வந்து தண்டிக்கப்படுவினமாம், அதாவது கடவுளால் சொல்லி எல்லாரும் பயத்தோடு தான் அதுக்கிற மாதிரி வழிபடுவினோம். அடுத்தது மக்களை வந்து நாங்கள் இப்போ இந்த ஆலயத்தின் முன் வீதியில் உள்ள விஷயங்கள்லாம் பார்த்துனாங்க. அதில் பார்த்தோம்னா வந்து முன்னால் அந்த ஒரு தேவாலயம் இருந்தது. இது ஒரு சின்ன ஒரு தேவாலயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து சரியாக ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்து இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகணும். அப்படியே போனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாம்பு புத்து வந்து இருக்கிற அந்தோனியார் இருக்கிறாராம். அங்கே போயிட்டு நான் அவங்கள நடந்து போய் காட்ட போகிறேன். அங்கே தான் நிறைய சனம் இருக்கணும். எல்லாம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி உண்டு. எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? சொல்லி வேலை இல்லை உண்மையாக. அவ்வளோத்துக்கு மக்களை வந்து சரியான ஒரு என்ன சொல்கிறது மகிமை மகிமை வாய்ந்த இடம் உண்டு. இந்த இதில் வந்து மெழுகு வச்சுலாம் கொளுத்தி எல்லாரும் முதல்ல இப்படி தான் காட்டிடல, இப்போ தான் நாங்கள் காட்டியிருக்குது. நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்து மேலே வரைக்கும் அப்படிலாம் இப்படிலாம் இல்லை, இப்படிலாம் இல்லை.
சரி, பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்.
ஆ மக்களே ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே நடந்து போகிறோம். பெருசாக தூரம் வண்டி இல்லை. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இதில் பார்க்க எங்களுக்கு வந்து இப்போ ஒரு கொஞ்சம் மக்களால் தெரியுது. ஆனால் உண்மை அப்படி இல்லை. அங்கால போனால் தான் எங்களுக்கு மெயினாகவே எல்லாம் தெரியும். இந்த பாருங்க, இப்போ வந்து பார்த்தோம்னால் இப்போ அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்குள்ளே போயிட்டு எல்லாரும் இப்போ வந்துருக்கணும்.
மழை பெஞ்சதால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இங்கே அதிகமாக இருக்குது. ஆனால் நடந்து போகலாமோ? போகலாம். ரைட், ஓகே. ஆ சரி சரியா. இங்கே பாருங்க, சில பேர்லாம் அப்படி செருப்பெல்லாம் காட்டி போட்டு இதிலே போயினோம். முழங்காவில் சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோவில். வெயிட், நாங்கள் இப்போ இது இப்போ செட்டப் நடந்து போகணும். அது அவசரம் இல்லையா? வலைக்கு விழுந்துறாங்க விழுந்துறாங்க மூந்தனா. ரைட் வாங்க. அந்த ரெண்டு வழியாக பிரிஞ்சு நாங்கள் வந்தாலும் இஞ்சால பாருங்க. ஆனால் இதால் போகலாமோ? இதாலேயும் போகலாமா? ஆ நான் மறந்து போடணும் ஒரு வேறு. ஆ இதால் போ இதால் போகிறது ஓகே. அந்த சேறு இருக்குன்னு சொன்னவன் தண்ணி நிற்க மாட்டு. சரியா பாப்போம்மா. இதால் இப்படி போ வேணாம். ம் ஆ இந்த வர மகளே, எவ்வளோ பேர் லைனில் அப்படியே போயிடணும். தான் நாங்கள் இந்த மெயின் ரோடில் இருந்து சரியாக ஒரு ஒரு அஞ்சூறு மீட்டர் தாண்டி தான் வந்திருப்போம் இஞ்சால. அதுவும் இல்லைன்னு சொல்லணும். இதான் பாருங்க, அதில் இஞ்சண்டு பார்க்க எப்படி இருக்குண்ணா. அதில் வந்து நிறைய வாகனங்கள், மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறது களைச்சி விழுந்து போயினோம். ஆனால் அது அவங்களுக்கெல்லாம் பெருசாக தெரியாது. என்றால் தங்கண்ட வேண்டுதல் வந்து ஒரு நம்பிக்கையான விஷயமா இருக்கிறதால அவெல்லாம் அதெல்லாம் பெருசாக எடுத்து எடுத்துக்கொள்ள மாட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் மக்களை வந்து நாங்கள் இப்போ நெருங்கிட்டோம். நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஐநூறு மீட்டர் நடக்கணும் போல். நாங்கள் இப்போ இடைக்கு நடந்து வரைக்கல கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் காட்டினாங்க. இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் அங்கே உள்ள போயிட்டு எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள். ஆமாம் சொல்லுங்கள், எங்கே போயிட்டு இப்போ இந்த காடுக்குள்ளே நடந்து வாரீங்கள்?
அதுக்குள்ளே கோடி அற்புதரான புனித அந்தோனியார் இருக்கிறாரு.
ஆ ஆ
அவரை வேண்டுறதுக்காக போனோம்.
எவ்வளோ காலமாக வாரீங்க இங்கே?
அவர் நான் இப்போ வந்து ரெண்டு மாதம் தான் போன மாதம் எனக்கு இந்த இப்படி சனங்கள் வந்து இப்படி அங்கே நல்ல புதுமை நடக்குது, அங்கே ஒரு போய் பாருங்க, அங்கே ஒரு கேட்ட வரம் கிடைக்குமென்னு சொன்னாங்க.
ரெண்டு மாதமாக வந்து. எப்படி உங்களுக்கு தெரியுமா அந்த எப்படி ஒரு கோயில் இருக்காண்டு? ஆ ஆ
அதுதான் வந்தோம் பார்க்குறது.
வந்தீங்களா இப்போ? ஆஹா, இப்போ உண்மைக்குமா?
அது நம்பிக்கையோடு வந்தோம். உண்மையாக நம்பிக்கையோடு வந்தால் எங்களுக்கு அந்த வரம் கிடைக்கும். நான் கேட்டு வர வரம் எங்களுக்கு கிடைக்குமென்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம்.
ஆ அப்படியா? உங்களுக்கு பார்க்க என்ன தோணுது மனசில் வந்து இவ்வளோ மக்கள் இப்போ கூட்டம் வரைக்கல
இவ்வளோ மக்களுக்கு அவ்வளோ மக்களுக்கும் இந்த அந்தோனியார் அவ்வளோ புதுமை செய்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு.
நம்பிக்கை இருக்குதுண்ணா?
இவ்வளோ மக்கள் இந்த மாதிரி அலை அலையாக சேறு சுழி த தண்ணி ஓ இதெல்லாம் சரியான சேரும் சுற்றி நடக்கவே இயலாது.
அது என்ன கூட தண்ணிகள் வந்து இங்கே நிற்க கஷ்டமாக இருக்கும் நடந்து வர்றது. ஓ, வெயில் கூட வேறு இருக்கும்.
வெயில் கூட நீ சரி மழை காலத்துல நடக்க இயலாது இதுக்குள்ளே.
அது எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நான் வந்து மடு கோயிலுக்கு அங்கே பெரிய வண்டி விரிச்சார்
ஓ, மனு கோயிலுக்கு அங்காலேருந்து வாரீங்க. அப்படி ஏன்னா அதுக்கு முன்னே ரெண்டு மாதத்துக்கு முன்னாங்க தெரியா உங்களுக்கு அப்படி ஒரு கோயில் இருக்கா? நீங்கள்? ஆ, சரி இல்லை.
கேள்விப்பட்டேன், ஆனால் வர இல்லை. இப்போ எங்களோட ஊராக வந்து இப்படியெல்லாம் நடக்குது, அங்கே ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லதான்.
ஓ, இல்லை அவைகளுக்கெல்லாம் நடந்துருக்காமா? எல்லாம் வந்து நடந்துருக்கு, எல்லாம் வந்து எல்லாம் கிடச்சிருக்கு அந்த மாதிரி வந்து.
அவங்களுக்கு நல்ல புதுமை நடந்திருக்கு. ஓ, அவங்களுக்கு கேட்ட வரம் கிடைச்சிருக்கு. அவங்க ஒரு ஒரு அம்மா நான் பழ என்னோடய சொந்தக்கார பிள்ளை தான்.
ஆ
அவங்க ஒரு மகனுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷமாக கஷ்டப்பட்டாங்க.
ஆ
அவரை அனுப்ப இல்லாமல் அவங்க எல்லாம் கட்டி கட்டி எல்லாம் வந்து ஒன்றுக்குமே போய்க்கலாம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போய் முடிய அவரை விட்டுட்டு அவரை தம்பிக்காரனுக்கு விசா எடுத்துட்டாங்க.
அனுப்பிடலாண்டா. ஆ ஆ
இவருக்கு சரி வருதில்லை, அவர் போகட்டுமென்ட்டு.
அப்படியா
அவருக்கு அவருக்கும் விசா வர இவருக்கும் விசா வந்துடு.
வந்துடுது. அப்படி
ரெண்டு பேரும் ஒரு மாதத்தில் போயிட்டாங்க இந்த கோயிலுக்கு வந்து.
சரி, அப்படி அந்த மாதிரி. ஓகே. ஓ, தனியாக வந்தீங்க நீங்கள்?
ஆ நான் தனியாக தான் வந்தேன், பஸ்ஸில் வந்தேன்.
ஆட வந்தீங்க? தனியாக வந்தீங்க வந்து பஸ்ஸில் வந்தீங்க? சரி, ஓகே. அப்போ இப்போ எங்கள் முன்னு கோயிலுக்கு போகிறீங்க வந்து
இப்போ முன்னே கோயிலுக்கு போய் அங்கே பூசை நடக்கும், அதை பார்த்துட்டு அப்படியே பஸ்ஸை போவோம் போயிட்டு வாங்க.
நடக்குது அப்படியா? சரி, போயிட்டு வாங்க. நன்றி. ஓகே,
நாங்கள் இப்போ இந்த பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
போயிட்டு வரீங்க வந்து.
ஓ,
என்ன நினைக்கிறீங்க வந்து இந்த மகி மகிமையை பற்றி சொல்லுங்க.
எங்களுக்கு அந்தோனியார் நல்ல புதுமைகள் செய்து கொண்டு இருக்கிறார். கேட்குற வரங்கள் எல்லாம் உண்மையாக கிடைக்குது.
எவ்வளோ நேரம் வாரீங்க?
நாங்கள் இப்போ இது செகண்ட் டைம். ஓ ஓ எங்களோட மச்சான் அவரால் மூன்று தரம் வாரதுக்கு நேர்ந்தார்.
ரெண்டாவது டைம் வாரீங்களா இப்போ?
அவர் வெளிநாட்டுக்கு காசு போக பெரிய தடங்களும் அதுவுமா இருந்தது.
ஆ,
புறவாக இங்கே மூன்றாவது தரம் வாரதுக்கு கிடையில அவர் போய் இறங்கிட்டாருங்க.
ஆள் போயிட்டு இறங்கிட்டுதா?
இப்போ அவர் அங்கே போய் இறங்கி ஒரு பஸ்ஸில் எல்லாரையும் போகிறதுக்கு ஃப்ரீயாக விட்டுருக்கு.
ஆ, உண்மைக்குமா?
ஓ, அவர் யாழ்ப்பாணம் தானே இருக்கிறார்.
அப்படி. ஆ,
ஃப்ரீயாக போயிட்டு வாங்க நீங்கன்ட்டு அப்படி ஒரு புதுமை செய்கிறார் அந்தோனியார்.
போதும், வேணாம். உண்மை உண்மை அந்த மாதிரி வந்து வாரீங்களா இப்போ?
உண்மை நம்பிக்கையோடு. ஓ, இயேசுகிட்ட பரிந்து பேசி எங்களுக்கு கிடைக்குது அந்தோனியார்ன்ற புதுமை.
அதான் இப்போ அப்படி அந்த மாதிரி. சரி, நன்றி. ஓகே ஓகே.
அதில் நாங்கள் ஓ ஓகே.
எங்கண்ணா அம்மா வரீங்க? என்னண்டு சிரமம்
எல்லாரும் என்ன விட்டு போடுறோம், நான் தனியாக.
தனியாக வந்தது அப்படியே. இப்போ போனாலும் இப்போ என்ன மாதிரி இப்போ
ஓ, ஓடி எடுத்து சோறு கங்கால பார்த்துடுங்க, போகலாம் விடுங்க.
பார்த்தே போகணும். தண்ணி விடாக்குது, என்ன செய்யலாம்?
தண்ணி
ஓ, கிடக்கு தண்ணி, பயங்கரமாக தண்ணி விடாக்கு, தண்ணி விடாக்குது.
எப்போ
இது இதுக்குள்ள தண்ணி இல்லை, பரவாயில்ல, அங்கே பார்ப்போம். ஓகே, நீங்கள் போங்க, நான் பார்.
பார்த்து எடுத்துட்டு வாங்க.
சரியா?
நல்ல தானே நிற்குது.
ம், போயிட்டு வரண்ணா.
சோறுடாக பார்த்து போங்க.
ஆ, கும்பிட்டு தான் உள்ள போய்.
ஓ, உள்ள சினோனிக்கான.
சரியா? எல்லாரும் குழந்தைகளை இடுப்பில் தூக்கிக்கொண்டு சின்னாக்கள் பெரியாக்கெல்லாம் கஷ்டப்பட்டுண்ணா. இந்த பாருங்க, எல்லாரும் வந்து சேத்துக்கால வரையினம்.
ஓ, இந்த மரங்கள் எல்லாம் கண்ணுக்குள்ள இந்த செடிகள் இந்த அந்த இதெல்லாம் குத்தி போடும், பார்த்து வரணும். நடக்கல சரியான அவதானமாக வரணும். வரும் வரும். ரைட், அங்கால இங்கே வரணும் சனங்களை. இதுலேருந்து லைன் அப்படியே அந்த கோயில் மட்டும் போகுதா? என்னென்ன போகிறது? அங்கால இன்னும் கொஞ்சம் சேறு கூட நிற்கிது போலையா? ஓ, இங்கால வாக்கல இந்த சரி கதை. மூந்தன் என்ன செய்வோம்? அதெல்லாம் வேறு எதுவும் பாதையும் இருக்குது. அது இதுக்கால போயிடலாம் போலையா? அப்படியோ? இந்த பாருங்க சேறு சும்மா அப்படி களி மாதிரி இருக்கேண்ணா. சு சுரி என்னண்டியா போகிறது? வேறு எதுவும் பாதை ஏதாவது இருக்கும்? காலை போவோம், அதுக்கால போகலாம் போல. வா போய் பார்ப்போம் இருக்கா வேணா. ஓ, ஒரு வாரன் கடவுளே, சரியான ஒரு என்ன சொல்கிறது கஷ்டமான ஒரு பாதை மக்களை வந்து மேலே உயர்ந்தால் சரி முள்ளு குத்தி போடும். இவளை பார்த்து தான் போகணும். மாறு மாறு. ம், இதில் முள் என்ன சொல்கிறது? ம், வந்தாச்சு. இன்னொரு ஐயோ மாட்டு பட்டிடம் அதுக்குள்ளே போய் இல்லை இதுக்குள்ளே போயிடலாம் போலையா? இதுக்குள்ளேயும் சுரிதான், இதுக்குள்ளேயும் சுரிதான்.
போகலாம் கரையா.
என்னண்டு என்னண்டு வாம்பார்.
நான் பார்த்தேன்.
ஓ ரைட், என்னண்டு இதுக்கால போகிறது? சரி இதால் போயிடலாம்.
போகலாம் போங்க.
என்னென்ன போகிறீங்க இதுக்கால?
இப்படி ஒரு கரையை அடிச்சு போகிறான்.
ரைட்டு, மடிப்போமா? வேறு வழி இல்லை. அங்கெல்லாம் உள்ளே போத்தா போகணும். பாட்டா என்ன செய்வோம்? செருப்போட போவோமே செய்வோம், வேறு வழி இல்லை. ஆ, செருப்போட போத்தா போத்தா போகணும். அடைக்கல தானே? ம், என்ன மக்களே, நாங்கள் இப்போ இடத்த நெருங்கிட்டோம். இன்னொரு கொஞ்சம் தூரமாக அந்த மரங்கள் இடைக்குள்ள ஆளை நடந்து நடந்து ஒரு மாதிரி வந்தாச்சு. அங்கால சேரனோடையா போயிடலாம் போட்டுது பாருங்க. வா வந்தாச்சு. இங்கே பாருங்க. ரைட், ஆமாடியோ கடவுளே, வந்துட்டோம் பாருங்க. சு சேரலாம் தாண்டி வந்தாச்சு பாருங்க மகளே. இதான் அந்த மெயினான இடம். அதாவது இந்த பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து அந்த காட்சி கொடுத்தான். அந்த புற்று வந்து இருக்கிற இடம் இதான். இதில் ஒரு பாம்பு புத்தம் இருந்தது, அது இப்போ இல்லை. அது அவ்வளோ பார்த்தீங்களா? நாங்கள் வந்த இடம் கொஞ்சம் பரவாயில்லையா, தப்பிட்டோம். இல்லாட்டி சரி.
இல்லாட்டி இப்படி என்னப்பா
ஆ அதில் போவோம். அண்ணா வந்துச்சேம்மா. ரைட் வந்து இதில் ஒரு சின்ன ஒரு தண்ணி பைப் ஒன்று இருக்குது. இதில் எல்லோரும் காலெலாம் கழுவி தண்ணிலாம் குடிப்பினோம். பார்த்தீங்களா? இதுலேயே மக்கள் கூட்டம் சரியான ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோது கலை தானே எல்லாருக்கும் களைப்பாக இருக்கும். எப்படியும் தொங்கல்ல நிற்கிறார்கள். இங்கே வந்து இதுக்குள்ளே வந்து கும்புறதுன்னு சொல்லிக்கல எப்படியும் ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஆகும். அஞ்சு மணித்தெல்லாம் பிடிக்குமா எப்படியும். என்னென்ன போகிறது இதுக்குள்ள? ஏன்னா பாருண்ணா இதில் பாரு மக்கள் இருந்தால் நான் சொன்னேன் உங்களுக்கு, அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேண்டல் சரியான முறையில் வச்சால் கிடைக்கும்னு சொல்லி. இதில் பாருங்க, இந்த தொட்டில் எல்லாம் கடிக்கிறோம். இந்த குழந்தை பிள்ளையோட நிற்கிறாக்கெல்லாம் ஏன்னா பாவங்கள். அப்படி ஒரு மகிமை வாய்ந்த இடம் உண்மையா. வச்ச நேத்தி கண்டிப்பாக நிறைவேறுமா. இந்து மத அம்மா வந்துக்கிறாமா. வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
ஓ வணக்கம். மல்லாகம் மல்லாகம் சுண்ணாதுக்கங்கால.
மல்லாகம். எப்படி தெரியும் உங்களுக்கு இங்கே ஒரு இப்படி ஒரு கோவில் இருக்கான்னு சொல்லி
அங்கே ஒரு ஆட்கள் போய் வந்து எங்களுக்கு சொல்லதுன்னா நாங்கள் வேண்டாம் வந்தோம்.
வந்தீங்களா?
நாலு செவ்வாய் வந்துட்டோம்.
நாலு செவ்வாய் வந்து நீங்கள்.
ஓ
ரைட், ஓகேயா. என்ன மாதிரி வந்து அவன் வேண்டுதல் என்ன மாதிரி நிறைவேறிச்சாம்?
ஐயோ, எனக்கெல்லாம் நன்மையை காட்டியிருக்கிறார்.
உண்மையாவா?
ஓ நன்மை காட்டியிருக்கிறார்.
சரியா? ஆஹா,
எல்லாம் நல்லபடி நடந்தது ராசன்.
அப்படியா?
ஓ
அவ்வளோதுக்கு சரியான ஒரு மகிமை கூட நான் இங்கே வந்து அதான் இவ்வளவு மக்கள் வந்து அங்கேருந்து கூட்டம் கூட்டமாக நடந்து காட்டு கால வரிய மண்டைகளை
ஓ ஓ எல்லாம் எங்களோட இடத்துல இருந்து இருபது பேர் வந்தவாங்க.
இருபது பேரா?
இருபது பேர் வந்தவாங்க.
எதில் வந்தீங்கள்?
பெரிய வேண்ட. ஓ நாங்கள் எப்படியா ஒரு எட்டு ஒன்பது பத்து மணிக்கு வந்துட்டோம்.
ஆ, எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்? ஆ, அப்படின்னு அந்த மாதிரியா?
ஓ இப்போ போகணும்.
இனி போகிறது பின்னரம்
வேன் நிற்கிது. மூன்றரைக்குள்ளே வர சொன்னவ அவன் வேன் பிடிச்சவ எல்லாரும் போவோம்.
வரணும் அப்படின்னு. ஆஹா, ஓகே. பாருங்க, இந்த முழங்கால எல்லாம் தொட்டு கும்பிட்றாமா. அவ்வளோத்துக்கு வழிபடினா பார்த்தீங்களா? யானையெல்லாம் வரும் பார்த்தீங்களா? யானைன்ற எல்லாத்தி என்ன பாருங்க, ஒரு அந்தோனியாருக்கு வந்து சின்ன ஒரு சுருவம் ஒன்று போட்டு. அக்கா எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
மாணிக்கம் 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 யாழ்ப்பாணம்.
எந்த ஊர்? மானிப்பாய். ஆ, யாழ்ப்பாணம். Right right. எவ்வளோ காலமாக வாரீங்க இங்கே?
மூன்று கிழமை மூன்று செவ்வாய்
மூன்று கிழமை. மூணு செவ்வாயா வாரீங்க. Right right right.
நல்ல ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு.
கிடச்சிருக்கா? எல்லா ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு. உண்மைக்குமா?
ஓ பதிமூன்று வருஷம் இருந்த வருத்தம் மாறி இருக்கு.
எல்லாரும் அப்படிதான் சொல்லி நம்ம என்னண்டு
பதிமூன்று வருஷமா இருந்த வருத்தம் மாறி இருக்கு. மனநோய் மனநோய் எனக்கு
உண்மைக்குமா? என்ன யாருக்கு? உங்களுக்கா?
இப்படி கட்டாது இல்லை, எப்படி?
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் மேன் யாழ்ப்பாணம்.
மானிப்பேன் யாழ்ப்பாணம் வேணாம். ஓ, என்ன மாதிரி வந்து என்ன வேண்டுதல் வச்சு உங்களுக்கு அப்படி நிறைவேறிச்சு இவ்வளோதுக்கெல்லாம் பொங்குறீங்க, அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஆ.
கிட்ட பிடிங்க மைக்க. ஆ
என் கணவருக்கு வருத்தம் இருந்தால் அதை நெ நெஞ்சு விரட்ட மண்டாடி நேர்த்தி வச்சேன் நான்.
ஆ
அது நிறைவேறினதால் நாங்கள் பொங்குறோம்.
இப்போ சோமா இருக்குது. இப்போ இப்போ பூரண சோமா இப்போ இருக்குது.
ஓ ஓ பூரா
இப்போ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
மூன்று கிழமையில சுகம் வந்துட்டுது.
என்னண்டு மூணு கிலோ மேலே சோமா உங்களுக்கு இப்போ?
மூன்று கிழமையில சுகம் வந்துட்டு
அது எப்படியா இப்போ சோமா இருக்குது.
சுகமாக இருக்கிறாரோ? ம்.
உங்களுக்கு யார் சொன்னது எப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து?
தங்கச்சி சொல்லி தான் தெரியும்.
எந்த வயசு வந்து
ஆ, உங்களோட தங்க சொல்லியா? இப்போ எவ்வளோ காலமாக வாரீங்களா இப்போ நீங்கள் இப்போ இங்கே?
நாங்கள் மூன்று கிழமை தான் வந்தோம். அதுக்கு முதல் விரவணுமெண்டு எத்தனையோ தடவை ஒரு வருஷத்து மேலே விரவணுமென்னு நினச்சி நாங்கள் வரையில.
மூணு இல்லாமல். ஆ, சரி இல்லை,
இது அழைப்பு கிடைக்கல,
மூன்று கிழமை தான்.
அழைப்பு கிடைக்கல.
அழைப்பு கிடைக்கல.
எல்லாரும் கிடைக்கா சும்மா என்ன கஷ்டம் இல்லை வாடுறது, என்ன காட்டுக்கு இருந்து வாடுறது கஷ்டம்
எல்லாருக்கும் எல்லா இதுவும் கிடைக்காது அழைப்பு.
இப்படி ஒரு புதுமையான அந்தோனியார் இருக்கிறார், பாம்பு விளையாட்டி அந்தோனியார் என்று சொன்னதில் நாங்கள் நே நேர்ந்தது நிறைவேறினோம்.
அந்த மாதிரியோ? ஆ, வந்துக்கிறீங்க. எதில் வந்தீங்க வந்து கிட்ட பிடிங்க மைக்க. எதில் வந்தீங்க?
நாங்கள் கயஸ் பிடிச்சி வந்தோம். நாங்கள்
காயஸ்படி வந்தீங்க வந்து அந்த மாதிரி. ஆஹா, அப்போ காலையில் வந்து இப்போ நீ இரவில் போகிறது அப்படி
பின்னேரம் போய்
மதியம் பின்னேரம் ஆகும் போ.
பின்னரம் போயிட்டீங்க வந்து.
ம்.
ரெண்டு மணி போய்
ஒவ்வொரு முறையும் வந்து பொங்குவீங்களா நடிக்கு? இந்த முறை பொங்குறீங்க
இல்லை, இந்த முறை தான். ஒவ்வொரு முறையும் வேறு வேறு வாங்கி வந்து கொடுக்குறோம் நாங்கள் பிஸ்கெட் அதுகள். இந்த முறை பொங்க பிஸ்கெட்டுங்க.
அப்படியா? நீ இந்துவா கிறிஸ்தவமா? நீங்கள் இந்து வேணா இந்து.
நான் இந்த
நீங்கள் நம்ம இந்துவா இருந்து கொண்டு நீங்கள் எப்படி ஒரு என்ன நம்பிக்கை வச்சு அதான் என்ன
எல்லாம் கடவுள் தானே, அவரும் கடவுள், அவையும் கடவுள். இது
அதான் அதான் எல்லாரும் அப்படிதான் சொல்லிடுறாங்க. நோய் நொடி குணமாகுது சொல்லப்போனால் வந்து இப்போ
ஆ.
சூசையப்பர் சேர்மான சிசியன் தானே, சேர்மான் சிசியன் தானே சூசையப்பர்.
விலங்குகள் என்னண்டு? ஆ, அப்படியா? எல்லா கடலும் உண்டு உண்மையில் வந்து நான் அந்த மாதிரி.
ஆ,
சரி, நான் ஓகே, நன்றி அம்மா.
எல்லா தெய்வமும் ஒரு தெய்வம் தான் எங்களுக்கு.
அதான் அதான் அப்படி வந்து பார்த்தீங்களா மகளே, இந்த அண்ணாவுக்கு வந்து இப்போ வருத்தம் இருந்து இப்போ சுகம் வந்துடுது வந்துடுதா, அதுக்கு பொங்கல் செய்கிறார். பாம்புக்கு இந்த பால் மேலாம் வச்சு என்ன பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோவிலானே. இது இப்போ வருது இந்த புத்து. பழைய புத்து இடிச்சு போடணும். என்ன நடந்துச்சு உங்களுக்கு வந்து?
எனக்கு கிட்னி ரெண்டும் பழுது.
சேட்டக்கு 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 சேட்டக்கு
உங்களுக்கு ரெண்டுமா? உங்களுக்கு சொட்ட காட்டுங்க பாப்போம். ம்,
ரத்தம் சுத்திகரிக்கிறேன்.
ரத்தம் சுத்திகரிக்கிறதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி அங்கேருந்து இப்போ ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிறீங்க, உடம்பு சுகமாக இருக்கா உங்களுக்கு வந்து?
இங்க வந்து போனா
மூணு நாளுக்கு ஒருக்கா.
மூன்று நாள் வரைக்கும் வருவீங்க
இல்லை, அங்கே ஆஸ்பத்திரி போகிறது சுத்திகரிக்கிறது.
போகிறது.
இவரும் மூன்று கிழமை தான் வந்திருக்கிறேன்.
ஆ, இப்போ உங்களுக்கு சுகமாக இருக்குது உங்களுக்கு? இப்போ சுகமாக இருக்கா அப்படியா?
ஓரளவு பரவாயில்ல, சுகமாக.
நிம்மதியா நித்திரை கிடைக்குது. இன்றைக்கு வரைக்கும் வரைக்கும் நித்திரை இருக்கு, சும்மா நித்திரை.
உண்மைக்குமா? இல்லாட்டி திரையே இருக்காதானே?
ஒரு மணி மூணு மணிக்கெல்லாம் உழைப்பிடுது.
கஷ்டப்படுவீங்களா? யோசிக்காங்க சோமா எல்லாம் சரியாகும்.
ஆ, யூடியூப்பில் போட்டிருக்கு.
ஆ போட்டுக்க அந்த மாதிரியா சரியா யோசிக்க. எந்த ஊர் நீங்கள்? மானிப்பா.
மாணி
நீங்கள் வந்து மானிப்பா. உங்களோட சரியான விலாசம் என்ன?
டீசிலேன் மாணி டீசிலேன் மாணி.
ஈசிலேன் மணி.
சைபர் எழுபத்தாறு பதினேழு இருபத்தொன்று அறுநூற்றி எண்பத்தொன்பது.
ஆ ஆ ஆ இந்த அண்ணாண்ட வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் நம்பராண்ணா?
ஓ.
சரி ஓகே. யாரும் வந்து இப்போ பார்த்து உங்களை உதவி செய்யணுமாட்டா கண்டிப்பாக அடுத்து போ இப்போ பார்ப்பி நிறைய பேர் பாக்கிகளா உதவி தேவைப்படுதுன்னா எடுப்பேன் உங்களுக்கு.
இதெல்லாம் இவற்றை புள்ளியர் மூன்று பேர்.
ஆ வீட்டை பிள்ளை இல்லைப்பா, வீட்டை பிள்ளைகள். ஆ மூணு பேர் அப்படியா? என்ன அப்போ உங்களுக்கு இப்போ வருமானம் என்ன மாதிரி என்ன செய்றீங்க அப்போ நீங்கள்? இப்போ
வேலை பிறப்ப போகிறேன்.
போகிற இல்லைப்பா. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு வயசு. எவ்வளோ காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சு இந்த வருத்தம் உங்களுக்கு?
எனக்கு இப்போ ஆறு மாதம் ஆறு மாதமாக சுற்றி வச்சேன்.
ஆறு மாதம் வந்து சுற்றி இருப்பீங்க என்ன? சோமா யோசிக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சோமா.
ஆ.
சரிண்ணா, நன்றி. ஓகே. இப்போ நாங்கள் மக்களை வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்தோனியார் கோவிலிருந்து வெளியில், அதாவது ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம், நடந்து வந்துட்டோம். நீங்களும் வந்து சரியாக, அதாவது மன்னார் மாவட்டத்தில் முழங்காவில் சிப்பியா சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோவில் என்று கேட்டால் கண்டிப்பாக காட்டி வேணாம், மறக்காமல் வாங்கோ. உங்களோட வேண்டுதல் எல்லாம் சரியான முறையில் நம்பிக்கை வச்சுக்கின்றால் கிடைக்கும். என்னால் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வந்து குணமாக இருக்காம். சொல்லப்போனால் இந்த வெளிநாட்டு பயணங்கள், பிள்ளை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்காமன்னு சொல்லி எல்லோரும் சொன்னவேல். மற்றது மறக்காமல் இப்போ யாரும் வந்து இப்போ தெரியாமல் இருப்பீங்க, இந்த இடம் தெரியாமல் இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த இடத்த நான் லொக்கேஷனாக போட்டு வரேன், நீங்கள் பார்த்து வரலாம். மற்றது முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை சரியாக ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். மற்றது மூணு மூணு நிறைய வீடு சந்திப்போம். அது வரையும் Sun Thanesh. நன்றி, வணக்கம்.